1935 இந்திய ஆட்சி சட்டம். இந்தியா பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இருந்த Kaalam. எனினும் 1935ஆம் ஆண்டின் இந்திய ஆட்சி சட்டம் ஒரு முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தியது. இது மாகாண சுயாட்சியை அறிமுகப்படுத்தியது. அதாவது மாகாணங்களுக்கு தாங்களே தேர்தல் நடத்தி ஆட்சி செய்யும் உரிமை வழங்கப்பட்டது. இந்த தேர்தலில் இந்திய அமைச்சர்களுக்கு கல்வி, சுகாதாரம், வேளாண்மை போன்ற உள்நாட்டு பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டன. இதன் அடிப்படையில் சி. ராஜகோபாலாச்சாரி 1937இல் இந்திய தேசிய காங்கிரசின் சார்பில் மதராச மாகாண முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ராஜாஜியும் காங்கிரசும் இந்தியா ஒரு பல மொழிகளை கொண்ட நாடாக இருப்பதால் அனைவருக்கும் பொதுவான ஒரு மொழி தேவை என்றும் அது இந்திய ஒன்றிணைப்புக்கான கருவியாக இருக்கும் என்று நம்பினர். ஜூலை 1937 ஆறாம் வகுப்பிலிருந்து ஹிந்துஸ்தானி மொழியை கட்டாயமாக கற்பிக்க வேண்டும் என்று அறிவித்தார். இது தமிழகம் போன்ற பகுதிகளில் இந்தி மொழியை கட்டாயமாக திணிக்க முயற்சி எனவே எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதுவே தமிழ்நாட்டில் முதல் இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கு வழிவகுத்தது. பெரியார் இந்தி திணிப்பை வட இந்தியாவின் பண்பாட்டு ஆதிக்கத்தை நிறுவும் ஒரு கருவியாகவே கண்டார். அவர் தீவிரமான உரைகள், தனது குடியரசு பத்திரிகையில் வெளியிட்ட கட்டுரைகள், தமிழகம் முழுவதும் நடத்திய பிரச்சாரங்கள் மூலமாக மக்களை எழுச்சி செய்தார். இந்த இயக்கத்தில் மிக ஆரம்பத்திலேயே தன்னை பிரதிபலித்தவர் மற்றும் மிகவும் மதிக்கப்படுபவராக இருந்தவர் மறைமலை அடிகள். சுத்த தமிழ் இயக்கத்தின் தந்தையாக அறியப்படும் அவர் அந்த போராட்டத்தின் நேரத்தில் அவரின் ஒழுக்குமுறையும் எழுத்துகளும் இளைய தலைமுறையினரை தமிழுக்காக பெருமையுடன் போராட ஊக்கப்படுத்தின. பெண்கள் முன்னின்ற இந்தி எதிர்ப்பு போராட்டம். இந்தி திணிப்புக்கு எதிராக பெண்கள் தலைமை வகித்த போராட்டங்களை முன்னெடுத்தனர். டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் தலைமையில் பெண்கள் முன்னேற்றச் சங்கம் உருவாக்கப்பட்டது. இந்த சங்கம் முதல் பெண் மாநாட்டை நடத்தியது. அந்த மாநாட்டில் அன்னை மீனாம்பாள் சிவராஜ், நீலாம்பிகை அம்மையார், தாமரைக்கண்ணி அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். பெரியார் தொடங்கி வைத்த சுயமரியாதை இயக்கம் பெண்களை அரசியல் போராட்டங்களில், மொழி உரிமை போராட்டங்களில் பங்கேற்க ஊக்குவித்தது. பலர் கைது செய்யப்பட்டனர். குழந்தைகளும் கைது செய்யப்பட்டனர். நீதிமன்றத்திலும் அவர்கள் குற்றம் ஒப்புக்கொள்ள மறுத்து சிறைவாசத்தையே விருப்பம் என தெரிவித்து தங்களை போராளிகளாக நிலைநாட்டினர். முதல் கட்ட இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் 2000த்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். பலர் உயிரிழந்தனர். நடராஜன் சிறையில் வயிற்று வலியால் பாதிக்கப்பட்டு ஜனவரி 15, 1939இல் உயிரிழந்தார். தாளமுத்து பிப்ரவரி 13, 1939 அன்று கைது செய்யப்பட்டு சிறையில் நோயுற்று மார்ச் 11, 1939இல் உயிரிழந்தார். இவர்களின் நினைவாக தாளமுத்து நடராஜன் மாளிகை என்னும் அரசு கட்டிடம் எக்மோரில் அமைக்கப்பட்டது. இது தற்போது சென்னை மாநகர வளர்ச்சி ஆணையத்தின் CMDA தலைமையகமாக உள்ளது. 1939 அக்டோபரில் பிரிட்டன் இந்திய தலைவர்களிடம் ஆலோசனை இல்லாமல் இந்தியாவை இரண்டாம் உலகப் போரில் பங்கேற்கச் செய்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்தியாவின் பல மாநிலங்களில் இருந்த இந்திய தேசிய காங்கிரஸ் அமைச்சர்கள் ராஜினாமா செய்தார்கள். ராஜாஜியும் ராஜினாமா செய்தார். ஆளுநரின் நேரடி ஆட்சி அமலுக்கு வந்தது. அந்த ஆட்சியில்தான் ஆளுநர் ஏர்ல் ஆஃப் எர்ஸ்கின் Hindi கற்பித்தல் கொள்கையை ரத்து செய்தார். அதன் பின்னே போராட்டம் நின்றது. இரண்டாவது இந்தி எதிர்ப்பு போராட்டம். இந்தியா 1947இல் சுதந்திரம் அடைந்த பிறகு ஆட்சி மொழியாக எந்த மொழியை பயன்படுத்துவது என்ற விவகாரம் பரபரப்பான விவாதத்தை ஏற்படுத்தியது. வட இந்திய தலைவர்கள் தேவநாகரி எழுத்து முறையில் இந்தியை ஒரே அதிகாரப்பூர்வ மொழியாக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். மாறாக தென்னிந்திய தலைவர்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்த டி. டி. கிருஷ்ணமாச்சாரி கடுமையாக எதிர்த்தனர். இந்த விவாதத்தில் முன்ஷி ஐயங்கார் சூத்திரம் எனப்படும் ஒரு சமாதான திட்டம் 1949இல் முன்வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் Hindi அதிகாரப்பூர்வ மொழியாக, ஆனால் ஆங்கிலம் 15 ஆண்டுகளுக்கு தொடரும் என 1950இல் இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது. ஜனவரி 25, 1965இலிருந்து Hindi மட்டுமே ஆட்சி மொழியாக தொடரும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆங்கிலம் ஒதுக்கப்படும் என்ற கேள்வியில் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியின் தலைமையிலான மத்திய அரசு தெளிவற்ற நிலைப்பாட்டை கொண்டிருந்தது. தமிழ்நாட்டில் கடும் எதிர்ப்பு பரவத் தொடங்கியது. இது மாநில சுயாட்சிக்கு எதிராக இருப்பதாகவும் Hindi பேசாத மாநிலங்களின் விருப்பமில்லாமல் ஆங்கிலத்தை அகற்ற மாட்டேன் என்று நேரு கூறியது என்னாயிற்று என்று அண்ணா கேள்வி எழுப்பினார். அரசியலமைப்பின் 17வது பிரிவில் இந்தியை வளர்ப்பது அரசின் கடமையாகும் என்று கூறியதை எரிக்க முயன்றார் அண்ணா. அதற்காக கைதும் செய்யப்பட்டார். போராட்டம் இன்னும் வலுப்பெற்றது. ஜனவரி 25, 1964 கீழப்பழுவூர் சின்னசாமி மொழி உரிமைக்காக தன்னலம் பொருட்படுத்தாமல் தீக்குளிக்க இது முதல் நிகழ்வாக பதிவு செய்யப்பட்டது. ஜனவரி 25 தமிழகம் எங்கும் மாணவர் ஆர்ப்பாட்டங்கள் வெடித்தன. ஜனவரி 25, 1965 சின்னசாமியின் முதல் நினைவு நாளில் அண்ணா மற்றும் திமுகவில் பலர் கைது செய்யப்பட்டனர். கோடம்பாக்கம் சிவலிங்கம் தமிழுக்காக என் உயிர், தீக்காக என் உடல் என்று முழங்கினார். ஜனவரி 26 அன்று அவரும் தீக்குளித்தார். இவரை தொடர்ந்து விருகம்பாக்கம் அரங்கநாதன் தீக்குளித்தார். இவரை தொடர்ந்து கீரானூர் முத்து, சத்தியமங்கலம் முத்து, ஐயம்பாளையம் வீரப்பன் பலரும் உயிர் தியாகம் செய்தனர். 3000த்திற்கும் மேற்பட்ட மாணவர் பேரணியில் கலந்து கொண்டனர். கற்கள் எறிந்து கூட்டத்தை விரட்ட முயன்றாலும் அந்த மாணவர்களின் குரலை மடக்கியது துப்பாக்கிச் சூடே ஆகும். இந்த கொந்தளிப்பான போராட்டம் மற்றும் மக்களின் தியாகங்கள் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் ஆட்சியை முற்றாக புரட்டிவிட்டன. அண்ணாதுரை, கருணாநிதி, ராமச்சந்திரன் அவர்களும் இந்த போராட்டத்தில் பங்கேற்றனர். ராஜகோபாலாச்சாரியும் கலந்து கொண்டார். 1965 போராட்டத்திற்கு பிறகு பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியும் பின்னர் பிரதமர் இந்திரா காந்தியும் ஆங்கிலம் தொடர்ந்து துணை அதிகாரப்பூர்வ மொழியாக இருக்கும் என தென் மாநிலங்களுக்கு உத்தரவாதம் அளிக்க நேர்ந்தது. இந்த உறுதிமொழி 1967இல் நடைமுறைப்படுத்தப்பட்ட அதிகாரப்பூர்வ மொழிகள் சட்ட திருத்தத்தின் மூலம் சட்டப்பூர்வமாக்கப்பட்டது. அதில் ஹிந்தியுடன் ஆங்கிலத்தையும் ஒன்றாக பயன்படுத்தலாம் எனவும் Hindi இல்லாத மாநிலங்கள் விரும்பினால் ஆங்கிலத்தை தொடர்ச்சியாக பயன்படுத்தலாம் எனவும் குறிப்பிடப்பட்டது. LKG திரைப்படத்தில் இந்த காட்சி இடம்பெற்றிருக்கும்.
67ன்னு நினைக்கிறேன் சார். காமராஜரே ஒருத்தர் எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்காரு.
யாருன்னு சொல்லு, தெரியலல்ல.
மறந்துருப்ப.
1967 சட்டமன்ற தேர்தலில் தமிழக முன்னாள் முதல்வர் காமராஜர் ஐயாவை விருதுநகரில் திராவிட முன்னேற்றக் கழக மாணவர் இயக்கத் தலைவர் பி. ஸ்ரீனிவாசனால் தோற்கடிக்கப்பட்டார். இது மாணவர் தலைவர்களின் அரசியல் தாக்கத்தை தெளிவாக காட்டும் சம்பவமாக அமைந்தது. அதே தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் முதல் முறையாக அதிகாரத்தை இழந்தது. திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் அண்ணாதுரை தலைமையில் இந்த கட்சி மென்மையான தமிழ் சிந்தனை மற்றும் இந்திய எதிர்ப்பு உணர்வில் பெரும் வெற்றி பெற்றது. இதன் மூலம் அண்ணாதுரை முதல் முதலாக காங்கிரசுக்கு வெளியான முதல்வராக பதவியேற்றார். இது திராவிட இயக்க ஆட்சியின் தொடக்கமாக அமைந்தது. ஆட்சிக்கு வந்ததும் அண்ணாதுரை எடுத்த முக்கிய முடிவுகள்: மாநிலத்தின் பெயரை மதராச மாநிலம் என இருந்ததை ஜனவரி 14, 1969 தமிழ்நாடு என மாற்றினார். தமிழ் மற்றும் ஆங்கிலம் என இருமொழி கொள்கையை அறிமுகப்படுத்தினார். ஹிந்தி, ஆங்கிலம் மற்றும் மண்டல மொழி எனப்படும் மும்மொழி கொள்கையை மறுத்தார். கல்விக்காக ஆங்கிலம் பயன்படுத்தும் தமிழகத்தின் உரிமையை உறுதி செய்தார். 1986ஆம் ஆண்டு நவோதய பள்ளி எதிர்ப்பு போராட்டம். ராஜீவ்காந்தி தலைமையிலான மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கையை அறிவித்தது. இதில் ஜவஹர் நவோதயா வித்யாலயா மத்திய அரசு ஆதரித்து நாடு முழுவதும் நிறுவப்பட வேண்டும் என்று பரிந்துரை இருந்தது. மேலும் இந்த பள்ளிகளில் ஹிந்தியும் சாஸ்திரமும் முக்கிய பாடங்களாக கற்பிக்கப்படும் என குறிப்பிடப்பட்டது. தமிழகம் முழுவதும் போராட்டங்களில் ஈடுபட்டனர். 20,000த்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். இந்த திரளான எதிர்ப்பையும் தியாகங்களையும் தொடர்ந்து ராஜீவ்காந்தி தலைமையிலான மத்திய அரசு தமிழ்நாட்டில் நவோதய பள்ளிகள் கட்டாயமாக அமைய மாட்டாதென்று உறுதியளித்தது. எம்ஜிஆர் மற்றும் கருணாநிதி உள்ளிட்ட தலைவர்கள் இருவரும் கட்சி துருவங்களை மீறி இந்தி திணிப்புக்கு ஒருமித்த எதிர்ப்பையே தொடர்ந்தனர். 2019இல் அமித்ஷாவின் கூற்று இந்தியாவின் ஒருமைப்பாட்டிற்கான மொழியாக ஹிந்தி இருக்க வேண்டும் என்ற அவர் உரை தமிழ்நாட்டில் கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தியது. ஸ்டாப் Hindi imposition, Hindi தெரியாது போடா போன்ற ஹேஷ்டேகுகள் ட்விட்டரில் பரவி தமிழக கட்சிகள் கண்டனம் தெரிவித்தன. இவை அனைத்தும் ஒரு சில முக்கிய நிகழ்வுகளே ஆகும். இதை தாண்டி பல போராட்டங்கள் நடைபெற்றுள்ளது. சுமார் 100 ஆண்டுகளை கடந்தும் தொடரும் போராட்டம். மற்றொரு தொடரில் சந்திப்போம்.